வணக்கம். இது Tamilwin இன் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஊடகங்களை அடக்குவதற்கு பொலிசார் முயற்சி, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. நட்டத்தின் கீழ் இயங்கும் மத்தள விமான நிலையம் தனியார் மயமாக்க தீர்மானம். வாகனங்களின் விலையை குறைக்க வேண்டும், அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இலங்கையில் மூன்றில் ஒரு வீட்டில் உணவு இல்லை, ஐநா கவலை. பூசா சிறையிலிருந்து 100க்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்பு. நெல் சந்தைப்படுத்தல் சபையின் நெல்லை விநியோகிக்கும் புதிய திட்டம். டிட்வா பேரிடரால் 20,000 சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளனர், விஞ்ஞான சங்கத்தின் தலைவர் தெரிவிப்பு. நாட்டின் பல்வேறு இடங்களில் கோர விபத்துக்கள், சிறுவன் உட்பட 5 பலி. அமெரிக்காவின் 20 நிறுவனங்களுக்கு சீனா தடை.
தொடர்வன விரிவான செய்திகள். ஊடக சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சிக்கும் போலீசாரின் நடவடிக்கையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
பொதுஜன பெரமுன கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். திருடர்களை கண்டுபிடித்து தண்டனை பெற்றுக் கொடுக்க அதிகாரத்தை வழங்குமாறு தெரிவித்தே ஜனாதிபதி உள்ளிட்ட மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆனால் இதுவரை அவர்கள் எந்த திருடனையும் பிடிக்கவில்லை. அவர்களால் திருடர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போனதை மறைப்பதற்காக 1990 காலப்பகுதியிலிருந்து தலை தூக்கி வரும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை கையில் எடுத்துக்கொண்டு அதனை முழுமையாக ராஜபக்ஷவினர் மீது குற்றம் சுமத்த நடவடிக்கை எடுத்தார்கள். ஆனால் அவர்களின் இந்த நடவடிக்கை அவர்களுக்கு எதிராகவே திரும்பியுள்ளது. நாட்டிற்குள் போதைப்பொருள் கொண்டு வருவது தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் என்பது மக்கள் முன்னிலையிலேயே ஒப்புவிக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று நாட்டில் போதைப்பொருள் விநியோகிப்பது தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தான் என்பதும் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தற்போது அரசாங்கத்தின் பால் திரும்பியிருக்கும் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டை தடுப்பதற்கு அரசாங்கம் தற்போது ஊடகங்களை அடக்குவதற்கு முயற்சிக்கிறது. தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு உரித்தானது என தெரிவிக்கப்படும் காணியில் கஞ்சா செடி வளர்த்து வருவது தொடர்பான தகவல் வெளிவருவதுடன் அதனை தனியார் ஊடகம் ஒன்று ஒளிபரப்பியிருந்தது. அவ்வாறு ஒளிபரப்பியதற்கு எதிராக போலீஸ் திணைக்களம் குறித்த ஊடக நிறுவனத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. அதேபோன்று குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் மீது போலீஸ் அதிகாரி ஒருவர் தாக்குதல் நடத்தியதாக பொய் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
மத்தள சர்வதேச விமான நிலையத்தை பொது தனியார் கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்தார்.
இந்த திட்டம் விரைவில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் ஒப்புதல் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் கூறினார். அதன்படி இவ்வாறு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்ட பின்னர் விமான நிலையத்திற்கான ஏலங்களை அழைக்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மத்தள சர்வதேச விமான நிலையத்துடன் வணிகம் நடத்த 3 தனியார் நிறுவனங்கள் ஏற்கனவே ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் விமான பழுது பார்ப்பு, பயிற்சி மற்றும் எரிபொருள் விநியோகம் போன்ற பல துறைகளில் முதலீட்டு வாய்ப்புகளை திறக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்தள சர்வதேச விமான நிலையம் அதன் தொடக்கத்தில் 66 பில்லியன் ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் அதன் வருடாந்திர இழப்பு 2 பில்லியன் ரூபாய் எனவும் அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
சாதாரண மக்கள் பயன்படுத்தும் சிறிய ரக வாகனங்களின் விலையை குறைக்க அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
அத்துடன் குறைந்த இயந்திர கொள்வனவு கொண்ட வாகனங்களின் விலையில் மாற்றத்தை ஏற்படுத்துமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். சாதாரண பொதுமக்கள் கொள்வனவு செய்யும் அல்டோ, வெகனார் போன்ற 1000 cc வரம்பிற்குட்பட்ட வாகனங்களுக்கான வரியை குறைத்து வழங்குங்கள். ஒரு சாதாரண வெகனார் வாகனத்திற்கு சுமார் 40 லட்சம் ரூபாய் வரி விதிக்கப்படுகிறது. நடுத்தர வர்த்தகத்தினரே இதனை வாங்குகிறார்கள். அத்துடன் இது சிறந்த எரிபொருள் சிக்கனம் கொண்ட வாகனம். உண்மையில் இவ்வாறான வாகனங்களை ஊக்குவிக்க வேண்டும். இதேவேளை நாட்டில் நிலவிய அனர்த்த நிலைமை காரணமாக வாகன விற்பனையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. எனவே இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான நிபந்தனைகளை அரசாங்கம் தளர்த்த வேண்டும். அனர்த்த நிலைமையால் மக்களின் பொருளாதார மட்டம் வீழ்ச்சியடைந்துள்ளது. முன்பதிவு செய்தவர்களால் வாகனங்களை வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. 3 மாதங்கள் கடந்தவுடன் 3% அபராதம் விதிக்கப்படுகின்றது. எனவே நிலவும் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு முடிந்தால் இந்த 3% அபராதத்தை நீக்கி தருமாறு அரசாங்கத்திடம் கோருகின்றோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் ஏற்பட்ட அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள 5,27,000 சிறுவர்களுக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் 1.2 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பசி மற்றும் உணவு பாதுகாப்பின்மை அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. சுமார் 3 வீடுகளில் ஒரு வீடு உணவு பாதுகாப்பின்மையை எதிர்நோக்குவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் பல குடும்பங்கள் உணவை குறைப்பது போன்ற உத்திகளை நாடுகின்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புஸ்ஸா உயர் பாதுகாப்பு சிறையில் 100க்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக குற்றவாளிகளிடமிருந்தே இவ்வாறு கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன.
இதன் அடிப்படையில் இந்த ஆண்டில் இதுவரை 100க்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளதாக சிறப்பு அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் 2025 டிசம்பர் 22, 23 மற்றும் 24ஆம் திகதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது லொக்கு, பட்டி, மிடிகம, ருவான் மற்றும் தெமட்டகொட சமிந்த உள்ளிட்ட கைதிகளின் சிறை அறைகளில் கைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில கைபேசிகள் நிலத்தடியில் புதைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
அத்தோடு 159 சிம் கார்டுகள், 110 சார்ஜர்கள் மற்றும் இணைய இணைப்பு வழங்கும் ஒரு ரூட்டர் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் சிறை உள்ளிருந்தே குற்ற செயல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சட்டவிரோத பொருட்கள் ஊழல் அதிகாரிகளின் உதவியுடன் சிறைக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த போகத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட நெல் கையிருப்பு தொடர்பாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்லந்து விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார்.
நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், கடந்த போகத்தில் சேகரிக்கப்பட்ட நெல்லை லங்கா சதோசா விற்பனை வலையமைப்பு மற்றும் ஏனைய பெயரிடப்பட்ட விற்பனை வலையமைப்புகளுக்கு விநியோகிப்பதற்கான வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இவ்வாறானதொரு முறை பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. இதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும், குறிப்பாக பதிவு செய்யப்பட்ட நெல் ஆலை உரிமையாளர்களையும் இதில் ஈடுபடுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த திட்டத்தில் பங்கேற்கும் பதிவு செய்யப்பட்ட நெல் ஆலை உரிமையாளர்களிடமிருந்து நாடு அரிசி மட்டுமே பெற்றுக் கொள்ளப்படும் என்றும், அவ்வாறு பெறப்படும் நாடு நெல் 125 ரூபாய் என்ற பரிந்துரைக்கப்பட்ட விலையில் விநியோகிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கான விண்ணப்ப படிவங்களை பிராந்திய அலுவலகங்கள், சதோசா தலைமை அலுவலகம் மற்றும் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைமை அலுவலகம் ஆகியவற்றில் பெற்றுக்கொள்ள முடியும் என மஞ்சுள பின்லந்த தெரிவித்தார். பதிவு செய்யப்பட்ட நெல் ஆலை உரிமையாளர்கள் இதற்கான விண்ணப்பத்திற்கான இறுதி திகதி எதிர்வரும் ஜனவரி மாதம் 5ஆம் திகதி என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
இலங்கையில் ஏற்பட்ட டித்வா வெள்ள பேரிடரால் சுமார் 20,000 சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக சமூக விஞ்ஞான பிரிவு சங்கத்தின் தலைவர் மைதிலி ரதீஸ்வரன் தெரிவித்தார்.
கடந்த வாரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கம் சமூக விஞ்ஞான பிரிவு நடாத்திய பேரிடரை எதிர்கொள்வோம் நல்லூரில் வெள்ளம் கருத்தமர்வு நிகழ்வில் தலைமையுரை ஆற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பல தசாப்தங்களின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பாரிய பேரிடராக டித்வா வெள்ள பேரிடர் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒட்டுமொத்த இலங்கையிலும் அதன் பாதிப்புகள் உணரப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தினால் 650 பேர் உயிரிழந்ததுடன் 200க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கின்ற நிலையில் சுமார் 20,000 சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளனர். 4,73,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் 5,700 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளது. சுமார் 16,000 கிலோமீட்டர் வீதிகள் சேதமடைந்துள்ள நிலையில் 270 கிலோமீட்டர் புகையிரத பாதைகளும் சேதமடைந்துள்ள நிலையில் 480க்கும் மேற்பட்ட பாலங்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார இழப்பு 6 தொடக்கம் 7 மில்லியன் அமெரிக்க டாலராக எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் 20% பயிர்ச்செய்கை பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களுடன் ஒப்பிடுகையில் யாழ் மாவட்டம் குறைந்த அளவு பாதிப்பையே எதிர்நோக்கியிருந்தது எனவும் அவர் தெரிவித்தார்.
நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் சிறுவன் உட்பட 5 உயிரிழந்துள்ளனர்.
முச்சக்கர வண்டி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் சிறுவன் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று அதிகாலை கொழும்பு அவிசாவளை வீதியின் வெல்லம்பிட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியின் பின்னிருக்கையில் பயணித்த 14 வயது சிறுவன் பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கடுவலை கொத்தலாவ பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்று மாலை லுணுவில காவல்துறை பிரிவிற்குட்பட்ட தும்மோதர போலத்த வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றை கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்து செலுத்துனரான 18 வயது இளைஞன் மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இவர் மகவேவ பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மித்தெனிய காவல்துறை பிரிவிற்குட்பட்ட தலாவ தெப்பகாவ பகுதியில் நேற்று இரவு மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வாய்க்காலுக்குள் வீழ்ந்ததில் அதனை செலுத்தி வந்த 31 வயதான நபர் உயிரிழந்துள்ளார்.
அமெரிக்காவின் 20 நிறுவனங்களுக்கு சீனா தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்கா தாய்வானுக்கு சுமார் $11 பில்லியன் மதிப்பிலான பாரிய ஆயுத விற்பனை தொகுப்பை அறிவித்ததற்கு பதிலடியாக சீனா இந்த தடையை விதித்துள்ளது. அமெரிக்காவின் தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகம் தாய்வானுக்கு ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் உள்ளிட்ட நவீன ஆயுதங்களை விற்பனை செய்ய அனுமதி வழங்கியது. தாய்வானை தனது நாட்டின் ஒரு பகுதியாக கருதும் சீனா அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை தனது இறையாண்மைக்கு விடுவிக்கப்பட்ட சவாலாக பார்க்கின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சீன வெளியுறவு அமைச்சு நேற்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது. போஜிங், நோர்த்ரோப் கிராமன் உள்ளிட்ட 20 முக்கிய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்களுடன் தொடர்புடைய 10 உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் தனிப்பட்ட ரீதியில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் அல்லது தனிநபர்களுக்கு சீனாவில் ஏதேனும் சொத்துக்கள் இருந்தால் அவை முடக்கப்படும். சீன நிறுவனங்கள் அல்லது தனிநபர்கள் இந்த அமெரிக்க நிறுவனங்களுடன் எந்தவிதமான வர்த்தக தொடர்புகளையும் வைத்துக் கொள்ள முடியாது. இதேவேளை தடை விதிக்கப்பட்ட 10 அதிகாரிகளும் சீனா, ஹாங்காங் மற்றும் மக்காவ் ஆகிய நாடுகளுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த தடைகள் பெரும்பாலும் அடையாள ரீதியானவை என்று சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஊடகங்களை அடக்குவதற்கு பொலிசார் முயற்சி, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. நட்டத்தின் கீழ் இயங்கும் மத்தள விமான நிலையம் தனியார் மயமாக்க தீர்மானம். வாகனங்களின் விலையை குறைக்க வேண்டும், அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இலங்கையில் மூன்றில் ஒரு வீட்டில் உணவு இல்லை, ஐநா கவலை. பூசா சிறையிலிருந்து 100க்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்பு. நெல் சந்தைப்படுத்தல் சபையின் நெல்லை விநியோகிக்கும் புதிய திட்டம். டித்வா பேரிடரால் 20,000 சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளனர்.
விஞ்ஞான சங்கத்தின் தலைவர் தெரிவிப்பு. நாட்டின் பல்வேறு இடங்களில் கோர விபத்துக்கள், சிறுவன் உட்பட 5 பலி. அமெரிக்காவின் 20 நிறுவனங்களுக்கு சீனா தடை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.